வாடா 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 தங்க பிள்ளை. ஏம்மா ஏப்பா. சரி சரி சரி.
ம்.
ஒன்றும் இல்லை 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 ஒன்றும் இல்லையா? என் தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை என்ன பெத்தாரு என்ன பெத்தாரு என்ன பெத்தாரியா என்ன பெத்தாரியா? ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா ம் ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ம்.
மதுரையில் திருப்பரங்குன்ற பக்கத்தில் தேவி நகருங்க. டிச்சுக்குள்ளே வந்து இந்த குட்டி விழுந்துருச்சுங்க. வந்தோடனே இந்த ரெண்டு குட்டி மேலாக இருந்துச்சு, எடுத்தாச்சு. இதில் இந்த நடுவில் உள்ள குட்டியை வந்து எடுக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். உள்ளே வந்து சாக்கடை கிட்ட உள்ளேயே போக முடியாத ஒரு சூழ்நிலை இந்த பிள்ளை போயிடுச்சு. இங்கே இருக்கிற ஒரு ரெண்டு அம்மா வந்து நான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறப்பயே மேலே தாய் நாயை கல்லை கொண்டு எறிகிறாங்க. உள்ளே ஒரு குட்டி நாய், இந்த நாயை வெளியே எடுத்துகிட்டு போய் வெளியே எடுத்துகிட்டு போகணும், வேலையே செய்யவே விடலை, தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த குட்டி அங்கே உள்ளே போராடிக்கிட்டு இருக்கு. அதை காப்பாற்றிக்கிட்டு இருக்கானே, அவனுக்கு ஏதாவது பண்ணுவோம் இல்லை அமைதியாக இருப்போம்னு இல்லாமல் போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. எனக்கு என்னமோ அந்த குட்டி வந்து அதுவாக விழுந்த மாதிரி தெரியல. அவங்க ரெண்டு பேரும் மூஞ்சியை பார்த்தீங்கன்னா அவங்க தான் தூக்கி உள்ளே போட்ட மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ நான் அந்த குட்டியை காப்பாற்றிட்டேன். அதில் உள்ளே இருக்கிற சாக்கடையை கூட சுத்தம் பண்ணிட்டேங்க. ஆனால் அவங்க மனசை என்னால் சுத்தம் பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலை செய்கிற வரதவே தடுத்துட்டாங்க. இந்த புள்ள அங்கே போராடிக்கிட்டு இருக்கு. அவங்க பிள்ளையா இருந்தால் இப்படி விடுவாங்களா? இப்படிலாம் இருக்காங்க. ஒன்றுமே பண்ண முடியலங்க. எனக்கு பேச வார்த்தை வரல. இதுதாங்க தாய் நாய். அவன் வந்து இந்த இந்த இதில் குட்டி விட்டுருக்காங்க. இந்த ரெண்டு வீட்டுக்காரங்களும் சுத்தமாக வேலையே செய்ய விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பிள்ளை போராடிக்கிட்டு இருக்கு. அவன் வாய் திறந்து கேட்கல எனக்கு உதவுங்கன்னு சொல்லி. அவ்வளோதான். ஒருத்தவங்க கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு கட்டுறதுக்கு கயிறு கூட தர மாட்டேன்ட்டாங்க. அவ்வளோ எப்படி தான் இப்படி இருக்காங்கன்னே தெரிலங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல நான் இந்த பிள்ளைங்களை இப்போ குளிப்பாட்டுறதுக்கு தண்ணி கூட இல்லைங்க. நீ நான் வேறு இடத்துல எடுத்துகிட்டு போய் இது பண்ணணும். நீ திருப்பி நான் இந்த இடத்துல இந்த குட்டிகளை வச்சா எப்படி மறுபடியும் அவங்க சாக்கடைக்குள்ளே போட மாட்டாங்களா? ஒரு அழகு பிள்ளையாக இருக்குது.